உலகிலேயே மிகப்பெரிய பாம்பு அமேசான் காட்டில் காணப்பட்டதாக இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த காணொளி ஹெலிகாப்டர்ல இருந்து பதிவு செய்யப்பட்டிருப்பது போல தெரிகிறது. இது நிஜ காணொளியா இல்ல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதா என்ற சந்தேகத்தையும் ஒரு சிலர் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோவின் துவக்கத்துல பாம்புக்கு இரண்டு தலை இருப்பது போன்று தெரிகிறது. ஆனா அருகில் செல்ல செல்ல ஒரு தலை மட்டுமே இருப்பது போன்று மாறுது. எனவே இந்த வீடியோ உண்மையாக படம் பிடிக்கப்பட்டது இல்ல, ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது என தங்களுடைய கருத்துக்களை இணையவாசிகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையானதா இல்ல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.